வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுழங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாம சார்வாதமக்கு. ஓம் ஆன்மீக மெய்யன்பர்களே, திருமூலர் திருமந்திரத்திலிருந்து இரண்டாவது மந்திரத்தை இப்போது இப்பதிவிலே நான் பதிவிடுகின்றேன். ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் இதை கேட்டு பயன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உடம்பினை முன்னம் இருக்கின்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. இறை அருளை பரிபூர்ணமாக உணர்வு உணர்வதற்கு முன்பாக இந்த தேகம் என்றாவது ஒரு நாளைக்கு அழியக்கூடியது என்று இழிவாக கருதினேன். ஆனால் இந்த உடம்பிற்கு உள்ளே ஒரு பொருள் மெய்ப்பொருள் இருப்பதைக் கண்டு உணர்ந்தபின் இந்த தேகத்திலே உத்தமன் இறைவன் கோயில் கொண்டான் என்று இந்த தேகத்தையே இறைவன் வாழும் ஆலயமாக கருதி இந்த தேகத்தை அரிய பொக்கிஷமாக கருதி ஓம்புகின்றேன், வணங்குகின்றேன் என்றார் திருமூலர். திருமுன் திருமந்திரம் பாடல் ஒன்றில் அந்த பாடலை விளக்கத்தோடு கண்டு நாமும் நம்முடைய தேகத்தில் குடிகொண்டிருக்கும் உத்தமனை கண்டு ஓம்புவதற்கு முயற்சி செய்வோமாக. நாம் இறை அருளை பரிபூர்ணமாக உணராதவரை இந்த தேகத்தின் அருமை பெருமைகள் நமக்கு தெரியாது. நாம் இறை அருளை பரிபூர்ணமாக உணர்ந்த உணர்ந்த போது இந்த தேகத்தின் அருமை பெருமைகள் நமக்கு தெரிய வரும். திருமூலரும் இறை அருளை உணர்வதற்கு முன்பாக இத்தேகம் என்றாவது ஒரு நாளை ஒரு நாளைக்கு அழியக்கூடியது என்று ஈவாக கருதியிருந்தார். இறை அருளை அவர் பரிபூர்ணமாக உணர்ந்த போது இந்த தேகத்தின் அருமைகள் தெரிய வந்தன. இந்த உடம்பினுக்கு உள்ளே ஒரு பொருள் மெய்ப்பொருள் இருப்பதைக் கண்டு அந்த ஒரு பொருள் உத்தமனாக இறைவனாக தன்னுடைய உடம்பினுக்கு உள்ளே கோயில் கொண்டு இருப்பதால் அந்த புனித கோயிலே தான் ஓம்புகின்றார், வணங்குகின்றார் திருமூலர்.
மீன் இனங்கள் எப்பொழுதும் பழைய நீர்நிலையில் இருந்த போதிலும் அது புதிய வெள்ள நீர் புகுகின்றதை காணவே விருப்பம் கொண்டு மட்டற்ற மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து விளையாடி குதூகலிக்கும். அதை போலவே காதலனும் காதலியும் காம விளையாட்டில் ஈடுபட்டு சுகத்தை அனுபவித்துக் கொண்டு இருந்த போதிலும் இருவருடைய உள்ளத்தையும் உயிரையும் விட்டு பிரியாத ஒருவனை இறைவனை காணவே விருப்பம் கொள்ளும் என்பதை மிக அழகாக திருமூலர் திருமந்திரம் பாடல் ஒன்றினில் குறிப்பிட்டுள்ளதை விளக்கத்தோடு கண்டு நாமும் நம்முடைய கண்களில் அருட்கண்ணீர் துளிர்க்கவும் பேரின்பத்தை நுகர்ந்து பார்ப்பதற்கும் முயற்சி செய்வோம். பள்ளமுது நீர் பழகிய மீனினம் வெள்ளம் புதியவை காண விரும்புறும். கள்ளவர் கோதையர் காமனோடு ஆடினும் உள்ளம் பிரியா ஒருவனை காணுமே. நீர்நிலையில் வாழ்ந்து பழகிய மீனினங்கள் வெள்ள நீர் புதிதாக பழைய நீரில் கலக்கின்ற போது அந்த புதிய வெள்ள நீரை கண்டு களிப்பதற்கு மீனினங்கள் விருப்பம் கொண்டு நீர்நிலையில் துள்ளி குதித்து ஆனந்தத்தில் குதூகலிக்கும். அந்த மீனினத்தைப் போலவே காதல் ஈடுபட்டு சுகத்தை அனுபவித்துக் கொண்டு இருந்த போதில் இருவருடைய உள்ளத்திலும் சற்றும் பிரியாமல் இருக்கக்கூடிய இறைவனை காண வேண்டும் என்ற விருப்பம் எழுந்து கொண்டேதான் இருக்கும் என்கிறார் திருமூலர். நாம் இறைவனை உருவ மத்தியில் நினைக்காத போது நம்மிடம் அருட்கண்ணீர் சுரக்காது. நாம் இறைவனை புருவ மத்தியில் நினைக்காத போது நம்மிடம் அருட்கண்ணீர் சுரக்காது. நாம் இறைவனை புருவ மத்தியில் தொடர்ந்து நினைக்கின்ற போது நம்மிடம் அருட்கண்ணீர்
Welcome to Soro Music World. The Bluetooth device is ready to pair.
நாம் இறைவனை புருவமத்தில் நினைக்காத போது நம்மிடம் தொடர்ந்து அருட்கண்ணீர் தானாகவே சுரந்து நம்மை மட்டற்ற மகிழ்ச்சியில் இன்பத்தில் திளைக்க வைக்கும். காதலனும் காதலியும் ஒன்று சேர்ந்து காமத்தில் வயப்படுகின்ற போது ஒரு சுகத்தை அனுபவித்து மகிழ்வதைப் போல் பெண் இனமாகிய நாமோ ஒரே ஆண் இனமாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இறைவனை நம்முடைய உள்ளத்தில் இருப்பதை கண்டுகொண்டு அவரோடு காதல் கொண்டு நாம் அனுபவித்து மகிழ்ந்த அருட்கண்ணீரும் பேரின்பமும் வார்த்தைகளால் விவரிப்பதை விட அது எல்லோரும் உணர்ந்து சுவைத்து பார்த்தால் அதனுடைய சுகம் எப்படிப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். மீனினம் புதிய வெள்ள நீரை காண்பதற்கு விருப்பம் கொள்வதைப் போல் காதலனும் காதலியும் ஆண் இனமாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இறைவனை நம்முடைய உள்ளத்தில் காண்பதற்கு விருப்பம் கொள்வது இயற்கை என்கிறார் திருமூலர். நம்முடைய செயல்கள் அனைத்தினையும் அனைத்தையும் பார்த்து கொண்டு இருப்பவன் தான் கண்காணி. அவன் வேறு யாருமில்லை, நம்முடைய கருவில் கலந்த துணைவன் கண்காணியாகிய இறைவன் நம்மை எப்படியெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கின்றான் என்பதை விவரிக்கின்ற திருமந்திர பாடல் ஒன்றினை விளக்கத்தோடு கண்டு தீய செயல்கள் செய்யாத வண்ணம் நம்மையே நாமே பாதுகாத்துக் கொள்வோம். கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால். கண்காணியாக கலந்து எங்கும் நின்றானை கண்காணி கண்டார் கன ஒழிந்தாரே. கண்காணி என்றால் என்ன? கண்காணி என்றால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டு இருப்பவன் கண்காணியாவான். ஒவ்வொரு உயிர்களிடமும் ஆன்மாவாக இருந்து கொண்டு இருக்கும் இறைவன் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதில்லை. நம்முடைய கண்ணுக்கு இமையாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றான். சுருக்கமாக சொன்னால் நம்முடைய கண்ணை கவனித்துக் கொண்டு இருப்பவன் கண்காணியாவான். நமக்குள்ளே ஒருவன் இறைவன் சிசிடி கேமராவை போல் எப்பொழுதும் பார்த்துக் கொண்டும் அவன் செயல்களை பதிவு செய்து கொண்டும் இருக்கின்றான். நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு எல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு என்பதை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. நம்மை யாரும் பார்க்காத தருணத்தில் நாம் பல தவறுகளை கள்ளத்தனத்தை செய்கின்றோம். ஆனால் நம்முடைய மேலாக கணநொடியும் நம்மை விட்டு பிரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்ற கண்காணியாக இறைவன் நாம் செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து செயல்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். கண்காணி இல்லாத இடமில்லை, அவன் எங்கும் எதிலும் இருக்கின்றான். சட்டத்தின் முன் குற்றவாளி நிரபராதியாகலாம், நிரபராதி குற்றவாளியாகலாம். ஆனால் இறைவன் தருகின்ற தண்டனையிலிருந்து யாரும் ஒருபோதும் தப்ப முடியாது. காரணம், அவன் அனைத்தும் அறிந்த கண்காணி. நம்மிடம் கண்காணியாக உள்ள இறைவனை நாம் காண வேண்டும். நாம் எதற்காக கண்காணியை காண வேண்டும் என்றால், நம்முடைய கள்ளத்தனத்தை ஒழிப்பதற்காக எங்கும் நிறைந்து கலந்திருக்கின்ற இறைவனாகிய கண்காணி நம்மை கண்டால் நம்முடைய கள்ளத்தனம் எல்லாம் நம்மை விட்டு அகன்றுவிடும். நாம் நல்லொழுக்கத்தோடு இருப்பதற்கு நம்முடனே இருக்கக்கூடிய கண்காணியை நாமும் காண வேண்டும். அவனும் கண்காணியும் நம்மை கண்டால் கள்ளத்தனம் என்ற தீய ஒழுக்கம் நம்மை விட்டு ஒழிந்துவிடும். நாமும் புனிதனாகவும் உத்தமனாகவும் இருக்கலாம் என்கின்றார் திருமூலர். ஆன்மீக மெய்யன்பர்களே, பெரியோர்களே, இன்று திருமூலர் அருளிய சில பதிவினை பதிவிட்டிருக்கின்றேன். இதில் ஏதாவது தவறுகள் தவறுகள் இருப்பின் பொறுத்தருள்வாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். ஆறு கலந்தோல் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வித்தை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சிறடியார் எல்லாம் வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்கூடும் என் நாணயம் மலர்த்தி எல்லாம் வல்லான் தனையே ஏற்றி இந்து வருவோம் நாளைக்கே வருவோம் கண்டு வருவோம். அரியேன் என்போவே துண்டு மர வெண்மாயத்து வெளிக்கு வெளிகிடந்து சும்மா இருக்கும் சுகம் திரு பிரகாச ராமலிங்க வல்லனா தெய்வத்திருடிகளே செல்லம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வள்ளல் மலரடி வாழ்கவே வாழ்கவே. கொல்லா விரதம் கோலம் எல்லாம் வாழ்க வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.